ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினமும் நடக்கும் சம்பவம். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வருது ஏன்? அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வருது ஏன்? ஆமாங்க, இது உலகம் ஃபுல்லாக இருக்குது. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வருது. இதில் யார் குற்றவாளின்னா அப்பா தான் குற்றவாளியா? எப்படி? அப்பா சில நேரங்களில் தப்பாக முடிவெடுத்து தான் தான் அப்பா தான் தான் அப்பான்னு காமிக்கிறாராம். இவரு குழந்தையா இருந்ததை மறந்து போயிடுறாராம். இந்த குழந்தைங்க அழுகும்போது பாருங்க, உலக பாஷை பேசும். எந்த நாட்டில் பிறந்தாலும் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் குழந்தைகளுக்குன்னு ஒரு பாஷை இருக்குது. அது ஒரே பாஷை தான். ஓ அதை அடம் பிடிச்சி கேட்குற பாஷை எல்லாம் ஒரே பாஷை தான். நாம் புரிஞ்சுக்குவோம். அப்படியே குழந்தை பருவம் தாண்டி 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 நம்ம ஒரு அப்பாவை ஆயிட்டோம்னா நம்ம பிள்ளைங்களை பார்த்து நீ செய்கிறது தப்புன்னு உடனே அடிக்கிறோம், உதைக்கிறோம். ஏன் ஒரு படி மேலே போய் தான் புள்ள தான் சொல்லியே கேட்குறேன்னு கொலையே பண்ணிட்டு ஜெயிலுக்கே போகிறாங்க. அப்பா தன்னுடைய பொண்ணையே சொல் பேச்சு கேட்குறேன்னு கொலையே பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ளே போகிறாரு. இந்த அப்பாக்கள் தாங்க குற்றவாளி. என்னமோ இவர் பிறந்ததுல இருந்து வளர்ந்தது வரைக்கும் தப்பே பண்ணாமல் டைரக்டாக அப்பாவான மாதிரி. விதைச்சது தானே அறுக்க முடியும். ஆ விதைச்சதை தான் அறுக்க முடியும். நாம் நல்ல எண்ணங்களை கொண்டு நல்ல செயல்களை செய்யும்போது குழந்தையா இருக்கிறது அதுக்கு அது புரியாமல் இருக்கலாம். நாம் செய்கிறது அது அடம் பிடிக்கும். கடவுள் படைத்த உலகம். ஒன்று அப்பாவாக படைச்சாரு, அவனை மகனாக படைச்சாரு, மகளாக படைச்சாரு. நீ சாதாரண ஆளாக இருப்பான், அவன் குழந்தை பெரிய ஒரு முதலமைச்சராகலாம், ஒரு பிரதமராகலாம், ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம், ஒரு விஞ்ஞானி ஆகலாம். அதை உன்னால் மாற்ற முடியுமா? அது கடவுளுடைய கிருபை. சில நேரங்களில் தப்பான பிள்ளைகளாக போயிடுதுங்க. அடிதடி, வெட்டு, குத்து, கொலைனும் போயிடுதுங்க. அதுவும் கடவுளுடைய கிருபையா? அந்த நேரத்தில் தான் ஒரு அப்பாவுடைய எண்ணங்கள் கொஞ்சம் துடிக்குது. ஐயோ, இந்த புள்ள அந்த பையனோட சேர்ந்து கெட்டு போயிடுமோ, இந்த புள்ள அந்த பையனை லவ் பண்ணதுனால அது வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுமோ, இந்த பொண்ணு இப்படி போனால் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுமோ, இது இப்படி போச்சு அப்படி போச்சேன்னு சொல்லி பயந்துக்கிட்டு தங்களை ஒரு பெரிய ஹீரோவாக்கி நஷ்டப்படுத்திக்கிறாங்க. வேதம் சொல்கிறது, ஒரு கோலும் வேதத்தையும் வாங்கிக்கொள். முருங்கை மரத்தை உடைச்சி வள, உன் கோலை பிள்ளையை அடித்து வள, பிள்ளையானவனை கண்டி அவன் கண்ணீர் காய்வதற்குள் ஆறுதல் படுத்து. பிள்ளையானவன் தப்பு பண்ணும்போது அதை கோவப்பட்டு தண்டிச்சிட்டு நீ ஒரு நிமிஷம் உட்காந்து பாரு, நீ என்ன தப்பு பண்ணான்னா, நான் செய்த பாவத்துக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலும் வேணும். ஒவ்வொரு பாவங்களுக்கும் நாம் ஒரு காரணமாக இருக்கிறோம். சில பேருங்க தங்களுடைய பிள்ளைகளுக்கு தங்களுடைய குல பெருமைகளையும் குடிவாதங்களையும் பெருமைகளையும் தங்களை தாங்களே உயர்த்தியே கற்றுக் கொடுக்கும்போது அந்த பிள்ளைகள் அதையே கற்றுக்கிட்டு வரும். அது யாரோடையும் பழகாது, உலக அறிவு தேடாது, உலக படிப்பு தேடாது, கடவுளை தேடாது. தான் தான் பெருசு, தான் சமுதாயம் தான் பெருசுங்கிற வாழ்க்கை வாழ்ந்துட்டு வர்ற பிள்ளைங்க ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தங்களை தாங்களே முடிவு எடுத்துக்கிடுறாங்க. தப்பு. உலகம் பெருசு. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வீட்டுக்காரன் குடும்பம்னு சூசைட் பண்ணிக்கிட்டு, நாத்தனார் குடும்பம் வந்தால் என்ன பண்ணும், மாமியார் குடும்பம் வந்தால் என்ன பண்ணும், மாமியார் குடும்பம் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் குடும்பம் வந்தால் என்ன பண்ணும், கொள்ளைக்காரன் குடும்பம் வந்தால் என்ன பண்ணும், ஏமாற்றுக்காரன் குடும்பம் வந்தால் என்ன பண்ணும், எல்லாத்தையும் போராட கற்றுக் கொடுக்கணும். அப்போ கடவுள் படைத்த உலகத்தை நம்ம கடவுளுடைய சத்தியத்தை மட்டும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த பிள்ளைங்க தானாக வாழ கற்றுக்கிடும். ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு பல கோடியை பல லட்சங்களை சம்பாதிச்சு வரதட்சணையாக கொடுத்துட்டு அந்த பிள்ளை சந்தோஷமாக இருக்கும். நம்ம சமுதாயம்தான் உயர்ந்தது, அந்த குடும்பத்தில் கொடுத்தா சந்தோஷமாக தான் இருக்கும். மிக்க மனிதர்களாக மட்டம்னு நினச்சா கடவுள் அப்படி படைச்சி வைக்கலையே. குப்பையில் இருந்தவனும் கோபுரத்தில் ஏற்றி தானே வச்சுருக்காரு. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். சாதாரண மனிதர்கள்லாம் பெரிய ஆளாயிடுறாங்க, பெரிய மனிதர்கள்லாம் சாதாரண ஆளாயிடுறாங்க. உலக பணக்காரனாக இருக்கான், ஊரே திருடிட்டு ஊரை விட்டு ஓடிடுறான். சாதாரண மனுஷனாக இருக்கான், அவன் திறமையால் பெரிய ஆளாயிடுறான். இதெல்லாம் கடவுள் உழைப்பு. அதனால் அப்பாக்கள் எப்போவுமே குற்றவாளிகள். அப்பாக்கள் கடவுளுக்கு பயந்து நடப்போமாக. அல்லேலூயா, ஆமென்.